கண்ணியமானவர்களே, நம்ம அல்லாட்ட துஆ கேட்டுட்டு நம் எழும்பும் முன் நம்மினுடைய அனைத்து துஆக்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகளை நீக்கி நம்மினுடைய செல்வத்தில் இந்த வருடம் முழுவதும் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான முஹர்ரமுடைய மாதத்தில் நாம் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு சலவாத் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் ஜுமா, ஒரு சிறப்பிற்குரிய ஜுமாவில் நாம் இருக்கிறோம். இந்த ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு நாளில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் இந்த ஒரு சலவாத்தை மட்டும் ஓதாமல் இந்த நாளை நீங்கள் கழிச்சிடாதீங்க. ஏனென்றால் இந்த ஒரு சலவாத்தை மட்டும் ஓதி பாருங்கள். இந்த சலவாத்தை நீங்கள் எதுக்கு ஓதுனீங்க, இந்த சலவாத்தை ஓதுனதுக்கான பலன் என்ன என்பது அல்லாஹ் தாலா உங்களுடைய இந்த வருடம் முழுவதும் உங்களை அனுபவிக்க வச்சுருவான், யோசிக்க வச்சுருவான். அப்படிப்பட்ட நிறைய பலன்களை இந்த வருடம் முழுவதும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சலவாத். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சலவாத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும்போது பண கஷ்டம், வறுமை பிரச்சனை இது அனைத்தையும் இந்த ஒரு சலவாத் வந்து தீர்த்து தரும், நீக்கி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சலவாத்தை யார் இந்த ஒரு ஜுமால முஹர்ரமுடைய மாதத்தில் ஓதிடுறாங்களோ இந்த வருடம் முழுவதும் அவர்களினுடைய ரிசுக் என்பது தட்டுப்பாடே இல்லாமல் அவங்க ரிசுக் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் தாலா இழுத்து கொண்டு வந்து கொடுப்பானா. அந்த ரிசுக்கில் அபிவிருத்தி அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானா. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் தாலா அவரை பாதுகாத்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஒரு சலவாத்தை ஓதுவதன் காரணமாக. அடுத்ததாக இந்த சலவாத்தை யார் ஓதுறாங்களோ இன்றைய தினத்தில் அவங்க இந்த வருடம் முழுவதும் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் இந்த சலவாத்தை யார் இன்றைய தினத்தில் ஓதுறாங்களோ அவர்கள் செய்த முன்பின் பாவங்கள், ஒரு வாரம் செய்த முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் அவர்களினுடைய சலவாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை ஒரே ஒரு சலவாத் பெற்றுத்தருது அப்படின்னா இது எவ்வளோ ஒரு சிறப்பிற்குரிய சலவாத் என்பதை பாருங்கள். இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் என்ன வேலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அனைவரும் ஒரே ஒரு தடவையாச்சும் ஓதிருங்க. கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இன்னும் இந்த ஒரு சலவாத்தை யார் அல்லாஹ் ஓத நாடுகிறானோ, யாரை அல்லாஹ் உயர்த்த வேண்டும், யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களால் மட்டுமே இந்த ஒரு சலவாத்தை ஓத முடியும். அப்படிப்பட்ட பரக்கத் பொருந்திய ஒரு சலவாத். அந்த சலவாத்து என்ன, அதை எப்படி ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு முஹர்ரம் மாதத்தினுடைய ஜுமாவிலும் ஓதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சலவாத் எப்படி ஓதணும்னா, ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்போ அல்லது பின்போ, ஜுமாவுடைய தினம் இஷாவுடைய நேரம் முடிவதற்கு முன்னாடி இந்த ஒரு சலவாத்தை ஒரே ஒரு தடவை ஓதிட்டு அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டுருங்க. அது என்ன தேவையாக இருந்தாலும் நீங்கள் எப்படின்னா ஓதிட்டு ஒரு தேவையை கேட்டுருவீங்க, அந்த தேவை உங்களுக்கு உடனே நிறைவேற்றப்பட்டுரும். நாளைக்கு நீங்கள் என்ன யோசிப்பீங்கன்னா, நேற்றே நிறைய விஷயங்களை கேட்டிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமே, ஒரே ஒரு விஷயத்தை கேட்டோம் அல்லாஹ் தஆலா உடனே அங்கீகரித்து கொடுத்துட்டானே, இன்னும் நிறைய கேட்டிருந்துருக்கலாமே, நேற்றே சிறப்பான நாளை நாம் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்களே கவலைப்படுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய தேவைகள், உங்களுடைய துஆக்களை உடனுக்குடன் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சலவாத். இந்த சலவாத் என்ன என்பதை நாம் பார்ப்போம். ஒரே ஒரு முறை ஓதிருங்க இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம அன்தல் அபதியுல் கதீமு அவ்வலுல் வ அலா ஃபலலிகல் அலீமு வ கரீமு ஜூதிகல் முஅவ்விலு வ ஹாதல் ஆமுன் ஜதீதுன் கத் அக்பல நஸ்அலுகன் இஸ்மத ஃபீஹி மினஸ் ஷைத்தானி ஃபீஹி மினஷ் ஷைத்தானுர் ரஜீம் வ அவுலியாஇஹி ஜூ ஜுனூதிஹி வ அவ்வானிஹி வல் அவுன அலா ஹாதின் நஃப்சி ஹாதின் நஃப்ஸில் அம்மாரதி பிஸ்ஸூஇ வ இஸ்திகால பிமா யுகர்ரிபுனி இலைக்க ஸுல்ஃபா யாதல் ஜலாலி வல் இக்ராமி. ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம் என்ற இந்த சலவாத் தான். அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நான் தமிழில் இந்த ஒரு சலவாத்தை பதிவிடுறேன். இன்னும் இந்த அந்த என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நீங்கள் போய் பாருங்கள். இதனுடைய இந்த சலவாத்தினுடைய லிங்க் இருக்கும், இன்னும் இதனுடைய பொருள் இருக்கும், இதை ஓதுறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, என்ன வேலை இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு சலவாத்தை இன்றைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கை உயரும் உயர்வதற்காக வேண்டியும், உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அடைவதற்காக வேண்டியும் அனைவரும் நீங்களும் ஓதுங்க, உங்கள் குடும்பத்தார்களையும் ஓத சொல்லுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் ஓத சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அனைவரும் ஓத சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த ஒரு சலவாத்தை யாரெல்லாம் இன்றைய தினம் ஓதுறாங்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா மிக பெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய செல்வத்தில் பரக்கச் செய்து அவர்களுடைய துஆக்கள் அவங்க கேட்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் தாலா அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.